வணக்கம், நான் Srikanth, உளவியல் மாணவன். ஸோ நான் இன்னைக்கு எதை பற்றி சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னா, இப்போ நம்ம மக்கள் வந்து சமூகமாக பேசிக்கொள்கிற கொல்கட்டாவில் நடந்த ஒரு ரேப் கேஸை பற்றி நான் பேச வந்துட்டுருக்கேன். இப்போது நீங்கள் மக்கள் எல்லாருமே இதை பற்றி பேசப்படுறீங்க. ஆனால் நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறேன். இப்போது கொல்கட்டாவில் நடந்த இந்த ஒரே ஒரு இன்சிடென்ட், அதை பற்றி மட்டும்தான் இப்போ பேச போறீங்களா? உங்களுக்கான ஒரே ஒரு கேள்வி, இது டாக்டர் அப்படின்ற ஒரு நாள இது வெளியே வந்ததா? நம்ம நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்துல சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, 16 மினிட்ஸ்க்கு ஒரு ரேப் கேஸ் நடக்குது. அந்த 16 மினிட்ஸ்ல நடந்த ஒரு ரேப் கேஸ் தான் இந்த கொல்கட்டாவில் நடந்தது. ஸோ இன்னும் எத்தனை 16 மினிட்ஸ் கேஸ் வெளியே வரல? ஏன் வெளியே எடுத்து வரல? நம்மளோட சென்சஸ் சொல்லுது 67,928 ரேப் நடக்கிற இடத்துல 100ல 3 பெண்கள் தான் அது கேஸ் கொடுக்குறாங்க. ஏன் மற்ற பெண்கள்லாம் கொடுக்கல? அவங்க பயப்படுறாங்களா? நமக்கு உதவி கிடைக்காதுன்னு நினைக்கிறாங்களா? இல்லை நம்ம மேல ஒரு பழி சுமத்தப்பட்டுருவோமோ அப்படின்னு. நம்ம ஒரு என்ன மாதிரி ஒரு நிலைமையில நம்ம வாழ்றோம். ஒரு நியூஸ் பேப்பர்ல கூட கற்பழிக்கப்பட்டால் அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம பயன்படுத்துற இந்த சமூகம் ஏன் இந்த ஒரு நபர் கற்பழிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம ஏன் சொல்ல மாட்டோம்? ஏன் பெண்களை நம்ம ஒரு கீழே ஒரு ஆழமான ஒரு இறக்கி தாழ்த்தி அவங்க ஒரு பாதிக்கப்பட்டுட்டாங்கன்ற ஒரு நிலைமையை சொல்றேமே தவிர பாதிப்பை கொடுத்தான் அப்படின்ற ஒரு வார்த்தையை ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? நான் இதை ஒரு பையனா நான் பேச விரும்பல, ஒரு நபரா நான் பேச விரும்புறேன். ஏன் இந்த பையன் இப்படி பேசுறான் அப்படின்னு நீங்க ஒரு நபர் உங்களை கேள்வி கேட்கறாங்க. நீங்க சாப்பிடுறீங்க இல்லையா, உப்பு போட்டு தானே சாப்பிடுறீங்க. ஒரு பையன் அப்படின்னா இது எல்லாமே நடக்குது. ஒரு 100 ரேப் கேஸ் நடக்கிற இடத்துல ஏன் ஒரே ஒரு 3 பெண்களால மட்டும்தான் அதை வெளியே பேச முடியுதுன்னா, அதுக்கான சூழலை நம்ம கொடுக்கலையா, இல்ல அமைச்சிக்க முடியலையா, அதுக்கான சட்டங்கள் இல்லையா, ஏன் அது நடக்குதுன்ற கேள்வி உங்களுக்கு தெரியுமா? இத்தனை கேஸ் நடக்கும் போது நான் அவமானப்படுறேன், எனக்கு சரியான உதவி கிடைக்கல, நான் பாதிக்கப்படுறேன்ற ஒரு விஷயம் எங்க இருந்து வந்தது? ஒரு போலீஸ் அந்த கேஸ் எடுக்காதனாலயா? இந்த 16 மினிட்ஸ்ல நடந்த ஒரே ஒரு கொல்கட்டா கேஸ் நீங்க பாக்குறீங்க, 2 நாள் கழிச்சு போயிடுவீங்க இல்லையா? இதனால டாக்டர்ஸும் சரி சைக்காலஜிஸ்டும் சரி எல்லாருமே ஒரு நாள் எனக்கு ஷட் டவுன் பங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து ரன் ஆகல. இதனால இது என்ன ஒரு மாற்றத்தை அடையுது? இப்போ இது நடக்காததுனால ரேப் நடக்கிறது கம்மியா போகுதா சொல்லுங்க? கம்மியாயிடுமா? இன்னைக்கு ஒரு நாள் நாங்க 10 பேர் பேஷண்ட்ஸை நாங்க பார்க்காததுனால 10 ரேப் கேஸ் கம்மியாயிடுமா? எதனால இதுதான் இதுக்கு தீர்வு அப்படின்னு நினைக்கிறீங்க? இதுக்கு ஒண்ணு, இது நடந்தா இதுக்கான தண்டனைகளுக்குரிய ஒரு சட்டம் அமையணும். அந்த சட்டத்தை அவங்களோட மனப்பக்குவம் அறிஞ்ச ஒரு பெண்ணுக்கு அந்த தப்பு நடக்குதுன்னா அந்த 33% ஒரு முடிவெடுக்கிற ஒரு தகுதியோ ஒரு பதவியோ வந்து பெண்களுக்கு கொடுக்கணும். அவங்க என்ன சூழலை அவங்க ஃபேஸ் பண்றாங்கன்றத அவங்க அந்த இடத்துல இருந்து ஒரு சட்டத்தை அமலுக்கு கொண்டு வரும்போது தான், நம்ம அந்த பதவி அவங்களுக்கு கொடுக்கும் போது தான் அந்த ரேப் கேஸ் அந்த சூழலை எப்படி தடுக்கிறதுக்கான ஒரு கரெக்டான ஒரு நல்ல தீர்வை வந்து அவங்க நமக்கு கொடுப்பாங்க. ஒரு பையனா எனக்கு இந்த பிரச்சனை நடக்குதுன்னு என்னால எந்த அளவுக்கு நான் கரெக்டா தடுக்க முடியுமோ, ஒரு பெண்ணா அந்த ரேப் கேசஸை தடுக்கிறதுக்கான ஒரு சட்டத்தை அமைக்கிறதுக்கு நம்ம அவங்களுக்கு அந்த பவரை கொடுக்கணும். நம்ம கொடுக்கறோமா? நம்மளோட அரசாங்கம் கொடுக்குதா? இது உங்களுக்கு தெரியுமா? இப்போ ஒரு நாளைக்கு 86, அதாவது 86 ரேப் கேஸ் நடக்குது அப்படின்னு நாங்க சொல்லியிருக்கோம். இப்போ ஏப்ரல் 2023ல இருந்து மார்ச் 2024 வரைக்கும் எடுத்த கணக்கெடுப்பு படி 67,928 கேசஸ் நடக்குது. அப்போ கொல்கட்டா கேஸ்ன்றது ஒன்று தானே, அந்த பேலன்ஸ் 67,927 கேசஸ் எங்க போச்சு? இந்த ஒரு கேஸுக்கு மட்டும் நீங்க ஜஸ்டிஸ் கேட்காதீங்க. அதே மாதிரி இது டாக்டர் கேஸ்ன்றதுனால தான் இது வெளியே வந்ததா, இல்ல அந்த விக்டம் அப்படின்னு நம்ம ஒரு பாதிக்கப்பட்டவங்க இறந்துட்டாங்கன்றதுனால அந்த கேள்வி வெளியே வந்ததா? அப்போ இறந்தாதான் நீங்க எல்லாருமே கேள்வி கேட்பீங்களா? செருப்பால் அடிச்ச மாதிரி இல்ல, ஒரு பொண்ணு செத்ததுக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணுக்கு நாங்க கேள்வி கேட்போம்னா, ஏன் உயிரோட இருக்காங்க உங்க அக்காவோ தங்கச்சியோ கூட படிக்கிற ஒரு பொண்ணோ உங்க ஃப்ரெண்டோ உங்க அம்மாவோ உங்க பாட்டியோ இந்த மாதிரி நடந்து வந்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? 6ல 5 பொண்ணுங்க சொல்றாங்க இந்த மாதிரி விஷயம் எனக்கு நடந்திருக்கு. ஆனா எப்போ சொல்ல வராங்க? 50 வயசுக்கு மேல, 55 வயசுக்கு மேல. எப்போ நடந்திருக்குன்னு சொல்றாங்க? எல்கேஜி படிக்கும் போது, 5ஆம் கிளாஸ் படிக்கும் போது, 10ஆம் கிளாஸ் படிக்கும் போது. அதே 50 வயசுக்கு மேல சொல்றாங்கன்னு நினைக்கிறீங்க. அதுக்கான சூழலை நம்ம ஏற்படுத்தலைன்றது தான். செருப்பால் அடிச்ச மாதிரி நம்ம கூட படிக்கிற பொண்ணோ கூட பிறந்த அக்காவோ தங்கச்சியோ ஒரு வீட்டுல கூட அதை சொல்ல பயப்படுறாங்கன்னா அசிங்கப்பட்டுக்கணும். சரியா? இந்த கேள்வியை நீங்க உங்களுக்குள்ள நீங்க கேட்டாதான் இந்த ரேப் கேஸ் நடக்கும். இந்த ஒரே ஒரு கொல்கட்டா கேஸுக்காக 67,928 கேஸை வந்து நீங்க விட்டுறாதீங்க. ஒரு குழந்தைக்கு ஜஸ்டிஸ் கேட்கணும்னா தப்பு நடந்த எல்லா விக்டமுக்கும் ஜஸ்டிஸ் கிடைக்கணும். அது செத்ததுக்கு அப்புறம் நடக்கக்கூடாது, உயிரோட இருக்கும்போது நடக்கணும். நன்றி.